வணக்கம் நண்பர்களே. மூலிகைகளுக்கு பெயர் போன நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில சித்தர்களால உருவாக்கப்பட்ட சக்தி வாய்ந்த எட்டுக்கை அம்மன் கோவிலை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, கொல்லிமலையில உள்ள எட்டுக்கை அம்மன் கோவிலுக்கு ரெண்டு வழியா கொல்லிமலைக்கு வந்து சேரலாம். ஒண்ணு நாமக்கல்ல இருந்து எழுபத்தி ரெண்டு ஹேர்பின் பெண்டுகளை கடந்து கொல்லிமலைக்கு வந்து சேர்றது. இன்னொன்னு கொல்லிமலைக்கு வடக்கு பகுதியில சேலம் மாவட்டத்தோட தம்மம்பட்டியில இருந்து கொல்லிமலைக்கு வந்து சேர்றது. கொல்லிமலைக்கு நாமக்கல்ல இருந்து தான் அடிக்கடி பஸ் வசதி இருக்கு. தம்மம்பட்டியில இருந்து அதிகமான பஸ் கிடையாது. நம்ம நாமக்கல் வழியா தான் கொல்லிமலையில உள்ள எட்டுக்கை அம்மனை தரிசனம் பண்றதுக்காக போய் சேர்ந்தோம். வாங்க எட்டுக்கை அம்மனை தரிசனம் பண்ணலாம். பஸ்ல வரையில அரப்பளீஸ்வரர் கோவிலுக்கு முன்னாடி உள்ள பூந்தோட்டம் அப்படிங்கிற இந்த பஸ் ஸ்டாப்ல இறக்கி விட்டுருவாங்க. இங்க இருந்து நம்ம இடது கை பக்கமா இந்த போகுது பாத்தீங்களா, இந்த ரோட்ல ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போனோம்னா எட்டுக்கை அம்மன் கோவிலுக்கு போயிடலாம். சொந்த வாகனங்கள்ல வர்றவங்க கோவிலுக்கு பக்கத்துல வரைக்கும் போகலாம். அங்க கார் பார்க்கிங் இருக்கு, டூ வீலர் பார்க்கிங் இருக்கு. அங்க பார்க் பண்ணிட்டு சாமியை தரிசனம் பண்ணலாம். கொல்லிமலையோட இயற்கை காட்சிகளை ரசிச்சுக்கிட்டே நம்ம இப்ப கோயிலை நோக்கி நடந்து போறோம். கொல்லிமலையில நம்ம திரும்புற இடம் எல்லாமே இந்த சில்வர் வுட் மரத்துல மிளகு கொடிகளை ஏத்தி விட்டுருக்கதை பார்க்க முடியுது. சாமி தரிசனம் முடிச்சுட்டு பக்தர்கள் ஏறி வர்றதை பார்க்க முடியுது. வாங்க நம்மளும் வேகமா போவோம். டூ வீலர்ல வர்றவங்க இந்த ரோட்டோரத்துல டூ வீலர் நிப்பாட்டிக்கலாம். ஃபோர் வீலர்ல அந்த ரோட்டோரத்துல பார்க்கிங் இருக்கு பார்த்தீங்களா, அங்க நிப்பாட்டிட்டு கோயிலுக்கு அப்படியே நடந்து மெதுவா வரலாம். எல்லாருமே கீழே இறங்கி தான் போகணும். இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ், எட்டுக்கை அம்மன். வாங்க நம்மளும் இந்த படி வழியா கீழே இறங்கி போவோம். எட்டுக்கை அம்மனான கொல்லிப்பாவையை நம்மளும் தரிசனம் பண்ணுவோம். பூஜைக்கு தேவையான பொருட்களை இங்கேயும் வாங்கலாம். கீழே இறங்கி போனோம்னா கடை இருக்கு, அங்கேயும் வாங்கலாம். இது வழியா தான் நம்ம இறங்கி வந்தோம். இங்க இருந்து பாருங்க இது வியூ எப்படி இருக்குன்னு. அப்படியே வந்து அப்படியே ரைட் சைடு லெஃப்ட் சைடு அப்படியே டேர்ன் ஆகும். வரிசையா கடை இருக்கு. இந்த கடையில பூராமே பணியாரம் சுட்டு விற்கிறாங்க. கொல்லிமலையோட இயற்கை அழகு இங்க கொட்டி கிடக்கு.
இறங்கி ஒரு சமதளமான இடத்துக்கு வந்துட்டோம். இங்க ராகு கேது சிலை இருக்கிறத பார்க்க முடியுது. இங்க இடது பக்கம் டாய்லெட் இருக்கு. டாய்லெட் வேணுங்கிறவங்க இங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்ப பாரு, உன் கால்ல இப்போ அடி விழும்.
இது இந்த கோயிலோட குளம். அங்க மேல தெரியுது பாத்தீங்களா, அதுதான் கொல்லிப்பாவையான எட்டுக்கை அம்மன் கோவில்.
பாவம்.
லைட்டாக இங்கே வந்தால்
இங்க உள்ள வியாபாரிகள் கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தைலம் இதெல்லாம் வச்சு விற்கிறாங்க.
தைலம் இருக்குது ஐயா. கை கால் வலி, முழங்கால் வலி தைலம் இருக்குது. கருங்காலி மாலை, பிரஸ்லைட் எல்லாமே இருக்குது நம்மள்ட்ட.
முடவாட்டுக்காலும் இங்க கிடைக்குது. நேரா அந்த படிக்கட்டு வழியா மேலே ஏறி போனோம்னா எட்டுக்கை அம்மன் கோவிலுக்கு போயிடலாம். இங்க இடது பக்கம் வந்து வனபத்திரகாளி அம்மன் இருக்கு. முத வனபத்திரகாளி அம்மனை நம்ம கும்பிட்டுட்டு அப்படியே மேல போவோம். இங்க இருக்கு வனபத்திரகாளி அம்மன். Kollimalai அரிதான மூலிகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு இடம். மூலிகைகள் இருந்தாவே அங்க சித்தர்களும் இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட சித்த மருத்துவத்துக்கு மூலிகைகள் முக்கியமான தேவை. இப்பவும் இங்க உள்ள குகைகள்ல சித்தர்கள் வாழ்றாங்க. பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி இங்க உள்ள சித்தர்கள் அசுரர்கள்ட்ட இருந்து தங்களை பாதுகாத்துக்கிறதுக்காக அவங்களே ஒரு கொல்லிப்பாவை அப்படின்னு ஒரு சாமியை உருவாக்குறாங்க. அது அம்பிகையோட வடிவம். கொல்லிப்பாவையை வந்து அவங்க மாயன் அப்படின்னு ஒரு சிற்பிட்ட சொல்லி செய்ய சொல்றாங்க. அவரு செஞ்சு கொடுக்குறாரு. தங்களோட தவ வலிமையால அந்த கொல்லிப்பாவைக்கு அளப்பரிய சக்திகளை கொடுக்குறாங்க சித்தர்கள். சித்தர்கள் உருவாக்குன கொல்லிப்பாவை அப்படிங்கிற இந்த பெண் தெய்வத்துக்கு எட்டு கைகள் இருந்ததுனால எட்டு கை அம்மன் அப்படின்னு பேர் வந்துருச்சு. இதுதான் எட்டுக்கை அம்மனோட கோவில். சின்ன செட்டு தான். உள்ள வந்து சின்ன சன்னதியில எட்டுக்கை அம்மன் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. நண்பர்களே வாங்க, நம்மளும் சக்தி வாய்ந்த இந்த எட்டுக்கை அம்மனை தரிசனம் பண்ணுவோம். எட்டுக்கை அம்மனோட அருள் நம்ம எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படின்னு அம்மன்ட்ட நான் மனசார வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கங்க.
பில்லி சூனியம் ஏவல் செய்வினை மாந்திரிகத்தால பாதிக்கப்பட்டவங்க இங்க வந்து இந்த அம்மன்ட்ட வேண்டிக்கிட்டோம்னா அந்த பாதிப்புல இருந்து நம்மளுக்கு முழுமையா Amman விடுதலை கொடுத்துருவாங்க. இங்க தகடு விற்கிறாங்க. அந்த தகடுல தங்களோட கோரிக்கையை எழுதி இங்க கட்டிடுறாங்க. இங்க பூட்டும் விற்கிறாங்க. அந்த பூட்டை வாங்கி இங்க பூட்டை போட்டு பூட்டிடுறாங்க. இதுக்கு மேல எந்த கஷ்டமும் என்னோட தொடர்ந்து வரக்கூடாது, அது இங்கே நின்றணும் அப்படின்னு சொல்லி பூட்டுறாங்க.
ஒரு நிமிஷம்.
பல பிரச்சனைகள்னால கணவன் மனைவி பிரிஞ்சிடுறாங்க அல்லது கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த கோவிலுக்கு வந்து தங்களோட உடைகள்ல ஒவ்வொன்ன, கணவனோட உடையில ஒண்ணு, மனைவியோட உடையில ஒண்ணு, இங்க கொண்டு வந்து ஒரே இந்த மாதிரி பாருங்க வேல்ல வந்து போட்டு போயிடுறாங்க. வேண்டிட்டு போறாங்க அம்மன்ட்ட. Amman அவங்கள ஒண்ணு சேர்த்து வச்சிடறாங்க. இது மாதிரி ஆயிரக்கணக்கான தம்பதிகள் ஒண்ணு சேர்ந்து இன்னைக்கு சந்தோஷமா வாழ்றாங்க. அதுதான் இந்த கோயிலோட முக்கியமான சிறப்பு. வேண்டுதல் நிறைவேறின பக்தர்கள் இங்க வந்து ஆடு பலி கொடுக்குறாங்க, சேவல் பலி கொடுக்குறாங்க. குழப்பமான மனநிலையில இருக்கவங்க இங்க வந்து எட்டுக்கை அம்மனை வேண்டிக்கிட்டோம்னா மனக்குழப்பம் தீரும். இந்த கோவில்ல பக்தர்களுக்கு மந்திரிக்கிறாங்க. மந்திரிச்ச உடனே அவங்க ஒரு புத்துணர்ச்சியோட சகஜ நிலைமைக்கு திரும்பிடுறாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்களும் Kollimalai க்கு வந்து எட்டுக்கை அம்மனை தரிசனம் பண்ணுங்க. எட்டுக்கை அம்மனோட அருளை பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை உங்க தெரிஞ்ச எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி நண்பர்களே. அடுத்து இன்னொரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.